நாளும் பொழுதும் கடவுளே துணையென்று வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் நமது சாய்முருகா ஜோதிடம் சார்பாக வணக்கம்.
நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, நல்லதுன்னு போனாலும் கெட்டதுதான் வரும். கெட்டதுன்னு போனாலும் அது இன்னும் மோசமான விளைவுகளை தரக்கூடிய விதத்துலதான் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களே. பொதுவா என்னோட தலைப்பு என்ன போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தாக்கா வித்தியாசமான தலைப்பு தான். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தால் நூறு சதவீதம் மரணம் நிச்சயம் போட்டிருக்கோம். அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் யமபெருமானையும் எதிர்க்கக்கூடிய சக்தியை பெற்றிருக்காங்க, அது மகா சக்தியை பெற்றிருக்காங்கன்னு போட்டிருக்கோம். அது உண்மைதானா? இப்போ உடனே விருச்சிக ராசிக்காரங்க எல்லாரும் கேட்பாங்க, அட போமா அங்கிட்டு, ஏமா அப்படி பில்டப் கொடுத்து வச்சிருக்கிற, தேவையில்லாத பிரச்சனையில மாட்ட விட்டுறாத எங்களை, நாங்களே இன்னைக்கோ நாளைக்கோன்ற வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், தினம் தினம் செத்து செத்து பொழைச்சுக்கிட்டு இருக்கோம், யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களை பத்தின புரிதல் இல்லாம இருக்கு, இல்ல நாங்க மத்தவங்களுக்கு புரியுற மாதிரி வாழ்க்கையை வாழலையோலாம் தோணுது. சில சமயம் என்னடா வாழ்க்கை இது, சுத்தமா முடிச்சுக்கலாம்லாம் பல நேரங்கள்ல நாங்க தற்கொலைகள்லாம் கூட முயற்சி பண்ணிருக்கோம்லாம் ஒரு சில நண்பர்கள் சொல்லுவீங்க. ஏன் நீங்க சாகணும்? உங்களோட குணத்துக்கு என்ன குறைச்ச தெரிஞ்சுப்போமா? ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை வந்துட்டு முழுமையா நல்ல விதத்துல இருக்கணும்னாக்கா ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து இங்க இருந்து கொஞ்சம் தூரம் நடக்கணும்னாக்க ஃபர்ஸ்ட் நான் முடிவு பண்ணணும்ல, அதற்கு நான் தயாராகணும்ல, அந்த இடத்துல இருந்து நான் ஏஞ்சிக்கணும். ஏஞ்சிட்டு என்னுடைய கால்கள் ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வச்சா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நான் போக முடியும். அப்படி உங்களுடைய செயல்பாடுகள் மத்தவங்களுக்கு குத்தமா இருக்கு, குறையா இருக்கு அப்படின்னாக்கா அது அவங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய பிரச்சனை கிடையாது. இதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுடைய குணம் நல்லது, நீங்க நல்லவங்க, உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்கும், நான் வந்துட்டு வாழ்க்கையில முன்னேற போறேன், என்னுடைய வேலை வந்துட்டு சுத்தமா இருக்கு, கடவுள் என்னுடைய வேலைக்கு துணை வருவாரு, என்னுடைய செயல்பாடுகளுக்கு துணை வருவாரு, என் வாழ்க்கை வந்துட்டு வீணா போகாது அப்படின்னு முதல்ல நீங்க நம்பணும். முக்கியமா விருச்சிக ராசிகளுடைய பெரிய பிளஸ்ஸும் அதுதான், பெரிய மைனஸும் அதுதான். மத்தவங்க எல்லாரையும் மதிக்கலாம், அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதே வேத வாக்குன்னு சொல்லிட்டு வாழ்க்கையை வாழக்கூடாது. அவங்க சொல்லிட்டா நீங்க அதுவா ஆகிட மாட்டீங்க. அவங்க சொல்லிட்டா போதும் ரொம்ப வந்து உடஞ்சு போயிடுறீங்க. ஆனா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே ஏஞ்சி நிக்கணும்னு நினைக்கிறீங்க. பாக்குறவங்களாம் வந்து மறண்டு போற அளவுக்கு என்னுடைய அஹ் செயல்பாடுகள் இருக்கணும், முக்கியமா என்னுடைய தோற்றம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா சில இடங்கள்ல நீங்க ஒரு மாதிரி உப்பு சப்பு இல்லாம ஆயிடுறீங்கன்னு சொல்லலாம். காரணம் என்ன தெரியுங்களா? கோபம் காட்டக்கூடிய இடத்துல கோபம் காட்டுறதுல, தேவையில்லாத இடங்கள்ல கோபம் சட்டு சட்டுன்னு வந்துட்டு இருக்கு. முக்கியமா அந்த விருச்சிகம் தன்னுடைய வாழ்க்கை துணையை அடக்கி ஆளணும்னு நினைக்கிறீங்க. ஒண்ணு சொல்லட்டுமா? உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை இப்ப நல்லா இருக்கிறதுக்கு காரணமா நிப்பாங்க. பல இடங்கள்ல அவங்க உங்களை வந்து குத்தம் குறைகளா பேசினாலையும், மத்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டினாலையும், உங்களை மத்தவங்க யாரும் பழி சொல்லாம பாத்துக்கிறது அவங்க அந்த அளவுக்கு உங்களை வந்து என்ன பண்றது, புஷ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
இல்லைங்க இது இப்படி இல்லைங்க, இப்படி மாத்திக்கோங்க அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆணா இருக்கட்டும், பெண்ணாகட்டும், விருச்சிக ராசியுடைய வாழ்க்கை துணை அப்படிங்கிறது அவங்க தான் உங்களுக்கு பெரிய பலமா நிற்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்திலையும் யாரையுமே நல்லவங்களா நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கை துணை மட்டுமா உங்களுக்கு உண்மையா இருந்திருக்கும். சோ நீங்க தப்பானவங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குணநலங்களை பார்த்தோம்னா நம்ம என்ன சொல்றது, ஒரு அப்பாவி, ஒரு குழந்தைத்தனம் இருக்கு, எதுவுமே பெருசா வந்து பார்த்தீங்கன்னாக்கா புரிதல் இல்லாம தான் நீங்க வந்து இந்த விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஒரு விஷயம் சொல்றேங்க. அனுதினமும் முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு பக்கபலமா நிற்கும். நிறைய இடங்கள்ல குழம்பி போய் நிக்கிறீங்க. ஒரு தீர்க்கமான முடிவெடுக்க முடியாம தடைகள் தாமதங்களை தாண்டி வர்றதுக்கு முடியாம மாட்டிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த விஷயங்களுக்கு எல்லாமே முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் உங்களுக்கு பலமா நிற்கும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு சென்று தண்டாயுதபாணி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமா நிறைய வாழ்க்கையில மாற்றமும் முன்னேற்றமும் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை மாறணும்னு நினைச்சீங்கன்னாக்க முருகப்பெருமானை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. சோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கூட சொல்லலாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. புரியுதுங்களா? ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்லயும் பதிவிடுங்க. பதிவிடும் பொழுது உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவா இருந்தாலும் சரிங்க, அதையும் சேர்த்து பதிவிடுங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய மற்ற அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா யாராக இருந்தாலும் நம்ம அன்பு சொந்தங்கள் வந்துட்டு அவங்களுடைய வேண்டுதலை வந்து வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அது ஒரு லைக் பண்ணுங்க. அவங்களுக்காக நீங்களும் கடவுள்கிட்ட வேண்டுங்க, உங்களுக்காக அவங்க வேண்டட்டும். இப்படி மாறி மாறி வேண்டிக்கிறப்போ அஹ் உங்களுக்கு வேண்டுதல்கள் அப்படிங்கிறது கூடிய விரைவில் கை கூடி வரும். அந்த வேண்டுதல் வந்துட்டு கூடிய சீக்கிரத்திலேயே அந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க, நல்ல மாற்றத்தை நீங்களே உணர முடியும். சோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களே, ஏமா எனக்கு தெரியாத என்னை பத்தி, நீ என்ன பெருசா சொல்ல போற அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முன் கோபம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. சட்டுன்னு கோவப்படுவீங்கன்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா? சோ இப்பவும் அப்படிதான் கோவப்படுவீங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களை பத்தி நான் சொல்றேன். பெருசா இல்லைனாலையும் நிறைய விஷயங்கள் உங்களை பத்தினது சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும். பிளஸ்ஸான விஷயத்த அதிகப்படுத்திக்கோங்க, மைனஸான விஷயத்த வந்து சுத்தமா வந்துட்டு இரேஸ் பண்ணிடுங்க. ஸோ விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சந்திரன் வந்து நீச்சம் பெற்ற ராசி, செவ்வாய் வந்து ஆட்சி பெற்ற ராசி. இவங்களை பொறுத்த வரைக்கும் முழுமையா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சரி ரொம்ப நிறைவா செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. விருச்சிக ராசிகள்கிட்ட உள்ளே வந்துட்டு பயமும் இருக்கும், சந்தேகமும் இருக்கும். வெளியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மூட்டத்தனமாவும் காணப்படுவீங்க. அன்பு செலுத்துறதுல, பகை பாராட்டுறதுல உச்சத்துக்கே போயிடுவீங்க. வச்சா குடுமி, அடிச்சா மொட்டை. அது விருச்சிக ராசியோட குணம். பாசம் வச்சுட்டாங்கன்னாக்கா பாசம் வைக்க நேசம் வைக்க தோழனுண்டு வாழ வைக்க, அந்த மாதிரி பாட்டே பாடலாம். தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லார் மேலையும் பாசம் வைக்கிறது இந்த விருச்சிக ராசி. அதுவே நீ எனக்கு எதிரிடா அப்படின்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூங்கவே மாட்டாங்க. உங்களை எப்படியாச்சும் காலி பண்ணுன்ட்டு கங்கணம் கட்டிட்டு நிப்பாங்க. ஆனா பேச்சுல மட்டும்தான் இருக்கும். இவங்களால நல்லதை மட்டுமே அதிகமா செய்ய முடியும். கெட்டது அப்படிங்கிறது இவங்களுக்கு சுத்தமா வராது. சுட்டு போட்டாலும் வராது. நினப்பு வேணா இருக்கும். இந்த ஒரு படத்துல வந்து கருணாஸ் வந்துட்டு மனசுல நினைப்பாரு. ஆனா அவர் அவர் நினைக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி மத்தவங்க பேசிடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மனசளவுல மட்டுமே இந்த பகைமையை நினைக்கக்கூடியவங்க தப்பு செய்யணும்னு கூட யோசிப்பாங்க. தப்பு செய்யறவன் நல்லா இருக்கிறான், நான் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு கெட்டு போறதுக்கு காரணமே நான் நல்லவனா இருக்கிறது தான், நானும் அப்படி மாறுறேன்னு வாய் சாடால மட்டும்தான் இருக்கும். இவங்களால அந்த ஒரு விஷயத்த நினைக்கவும் முடியாது, தொட்டு பார்க்கவும் முடியாது. அந்த தைரியமா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி ஏதோ ஒரு செயல்பாடுல இறங்குறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து அறகுறையா விட்டுட்டு போகவே மாட்டாங்க. அதுல ரிசல்ட் வருதோ வரலையோ, இவங்க ஒரு விஷயத்த செய்யறாங்க அப்படின்னாக்கா முழுமையா செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அவங்களுடைய நினப்பு மாறாது. கொஞ்சம் வந்து மர்மமான மனிதர்கள்னு சொல்லலாம். ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீர் ராசிங்கிறதுனால இவருடைய மனம் இருக்கு இல்லையா, அந்த மனசு வந்து கடல் நீர் மாதிரி ஆழமாவும் இருக்கும், மர்மம் நிறைந்ததாகவும் இருக்கும். அமைதியா இருப்பாங்க, திடீர்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. மன அழுத்தமும் குழப்பமும் அதிகமா இருக்கும். வெறித்தனமா கடுமையான வேகத்தோட தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடியவங்க இவங்களாதான் இருப்பாங்க. சோ இது வந்து பெருசா தவறான விஷயம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு இவங்க தனிமையிலே இருக்கிறதுனாலவும் இவங்களுடைய உணர்ச்சிகளை மத்தவங்க புரிஞ்சுக்காம இருக்கிறதுனாலையும் இவங்க அமைதியாவும் இருப்பாங்க. கொஞ்சம் வந்துட்டு இவங்களுடைய மனசை வந்துட்டு மத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம் அப்படின்ற அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். போட்டின்னு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரங்கிற மாதிரி போட்டின்னு வந்துட்டாங்க இந்த விருச்சிக ராசிங்க வெற்றி பெற்றுடுவாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அதிகம். தன்னுடைய வேலையில தற்பெருமையும் இவங்களுக்கு இருக்கதான் செய்யுது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரிதான் இவங்களுடைய செயல்பாடுகளும் இருக்கும். கவிதையாக பேசி பெண்களை மயக்கிறதுல கெட்டிக்காரங்க. தலையாட்டி பொம்மை போல ஒரு பெண்ணை வந்துட்டு மாத்தி வச்சுக்கிறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க நல்லவங்க. ஒரு பொண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆஹ் ஆண் மகன் கிட்ட சொல்றதெல்லாம் கேக்குறாங்க, அவங்க சொல்றபடிலாம் இவங்க நடந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஆண் மகன் வந்துட்டு தகுதியானவரா இருப்பார் இல்லையா, அதே மாதிரிதான் விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் காதல் விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய துணைக்கு ரொம்பவே உண்மையா தான் இருப்பீங்க. சோ அதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்க சொல்றதெல்லாம் கேட்பாங்க. தலையாட்டி பொம்மையா தலையை வந்து ஆட்டிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. சோ நிதானமாகவும் பிரதானமாகவும் செயல்படக்கூடியவங்க. பொதுவாக விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆண்களா இருந்தாங்க அப்படின்னாக்கா யார்கிட்டயும் தன்னுடைய காதலை வந்துட்டு உடனே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி யார்கிட்டயும் சட்டுன்னு நட்பும் பாராட்ட மாட்டாங்க.
ரொம்ப பொறுமையா ஆலோசித்த பிறகே நட்பையும் சரி, காதலையும் சரி ஏத்துப்பாங்க. ஏன்னா அது வந்து நிரந்தரமானதுன்றத ரொம்பவே உறுதியா நம்பக்கூடியவங்க. அப்படி ஒரு விஷயத்துல வந்துட்டு ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னாக்கா, அந்த காதல் வந்துட்டு முறியக்கூடிய ஸ்டேஜ் இருந்தா கூட சரிங்க, விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. நட்பும் அப்படிதான். எந்த ஒரு ஃப்ரெண்டு வந்து தப்பே செஞ்சிருந்தாலும் அந்த நட்பை வந்துட்டு சரி செஞ்சு பக்கத்துல வச்சுக்கிறது மட்டும்தான் ஆசைப்படுவாங்க. நட்பும் காதலும் நேர்மையாகவும், விசுவாசமாகவும், உண்மையாகவும், தனக்கு ஆதரவாகவும், தனக்கு மட்டுமே சொந்தமாகவும் இருக்கணும்னு ரொம்ப எதிர்பார்க்கிறவங்க. அதனாலவே ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுதான் அந்த விஷயத்துல வந்து இறங்குவாங்க. நட்பையும் ஏத்துப்பாங்க, காதலையும் ஏத்துப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நட்பும் காதலும் ஒண்ணுதாங்க. ஒரு பாட்டு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? நட்பை கூட கற்பை போல எண்ணுவோம் அப்படின்னு. அதே மாதிரிதான் நட்பையும் சரி காதலையும் சரி ரொம்ப உயிருக்கு உயிரா பார்த்துப்பாங்க. இரண்டுமே இவங்களுக்கு சொந்தமா தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில மற்ற எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாங்க. ஆனா அன்புக்கும் காதலுக்கும் மட்டும் ரொம்ப அதிகமா முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டிங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. தங்கம்னா தங்கம், அப்படி ஒரு சுத்தமான தங்கம். கோபத்தாபங்கள் அப்படின்னாவே இது உங்களுக்கு கொஞ்சம் அதிகம் தான். விருச்சிக ராசிக்காரங்க கிட்ட பழகுறது அப்படிங்கிறது கத்தி மீது நடக்கிறதுக்கு சமம் தான். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூட அதிகமா கோபம் வரும். பேசாம கூட இருந்துருவாங்க. ஏன் சில சமயங்கள்ல வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி செல்றது கூட தயாரா இருப்பாங்க. ஏச்சும் பேச்சும் தேள் கொடுக்கு போல சுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுற மாதிரி கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. நட்பா இருக்கட்டும், இல்ல மத்த ஆட்கள் கிட்டயும் சரி, மனசுல வந்துட்டு அவங்களுக்கு காயம் படும் அப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. எனக்கு தப்புன்னு படுது, இவங்களுக்கு கோபம் வந்துருச்சு அப்படின்னாக்கா சட்டுன்னு பேசி போடுவாங்க. ஆனா பேசுனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பேச்சு எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிச்சிருக்கும் அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் வருத்தப்படக்கூடியவங்களும் இவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அந்த கோபத்துல அவங்களால அந்த வார்த்தைகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது. இதனாலவே நிறைய இடங்கள்ல இவங்க கெட்ட பேர் வாங்கியிருப்பாங்க. கட்டுப்பாடும் சுதந்திரமும் இவங்களுக்கு வந்து சொந்தங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உண்மையான காதல் என்பது வெளிப்படையான காதலா தான் இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஏத்துப்பாங்க. அதாவது ஈருடல் ஓர் உயிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வாழ்றதுக்கு ஆசைப்படக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. எல்லாத்துலயுமே சிறப்பா இருக்கணும்னு நினைப்பாங்க. நினைக்கிறத நினைச்ச மாதிரி செஞ்சு முடிக்கணும்னு ரொம்ப பாடுபடக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க. முக்கியமா இந்த விருச்சிக ராசி வந்து ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், தன்னுடைய வாழ்க்கை துணையை வந்துட்டு போட்டிட்டு ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தான். இருந்தாலும் இவங்களுடைய நினப்பு வந்து பாத்தீங்கன்னாக்க ஆஹ் அவங்கள வெல்றது கிடையாது, அவங்கள வெற்றி பெறது கிடையாது. அன்பால வெற்றி பெற்று அவங்கள நமக்குள்ள வச்சுட்டு அவங்களுக்காக நம்ம எல்லாமே செய்யணும்னு நினைக்கிறது தான். தப்பா நினைச்சாக்கா அது தப்பா தான் போய் முடியும். சரிங்களா? ஆனா விருச்சிக ராசியோட குணம் இப்படிதான். மனைவியை அடக்கி ஆளணும் அப்படின்னு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அப்படி கிடையாது. அவங்கள வந்து அன்பால அடக்கி அவங்களுக்கு தேவையா இருக்கிறத செஞ்சு அதுல உயர்வா இருக்கணுங்கிறத தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன்.
முக்கியமா விருப்பமானதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே தனக்காகவே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் உள்ளுக்குள்ள விளையாடுற விளையாட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இன்டோர் கேம்ஸ் சொல்லுவாங்களே, அதுல வந்து ரொம்ப ஆர்வம் அதிகம். இந்த கேரம் போர்டு, செஸ்ஸு, பரம்பதம் இந்த மாதிரி விளையாட்டுகள்ல இவங்களை வந்துட்டு மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. முக்கியமா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பரிசளிக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை பெறுவாங்க. புத்தகம் வாசிக்கிறதுல ஆர்வம் வந்துட்டு இவங்களுக்கு ரொம்பவே அதிகம். ஆஹ் இவங்க ஒருத்தங்களுக்கு பரிசு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அது மேக்சிமம் புத்தகத்தை வந்து பரிசளிக்கிறதுக்கு விரும்புவாங்க. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுங்க, ஆர்வம் இல்லாத விஷயத்த கூட கத்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் மேல ஒரு தப்பு அப்படின்னா வெளிப்படையா ஒத்துப்பாங்க. எனக்கு அதாவது ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க கிட்ட அந்த திறமையே இருக்காது, பில்டப் கொடுத்துட்டு இருப்பாங்க. அந்த விஷயம்லாம் வந்துட்டு விருச்சிக ராசிகிட்ட சுத்தமா கிடையாது. இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்ல. வெளிப்படையான ஆட்கள் தான். இது சில நேரங்கள்ல ஒர்க் அவுட் ஆகும், பல இடங்கள்ல இதனால பாதிப்பும் பெற்றிருக்கீங்க. நிறைய இடங்கள்ல சொல்ல போனாக்கா பண விஷயத்துல ஏமாந்துருப்பீங்க விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். நிறைய நம்ம வீடியோ பதிவுல சொல்லியிருக்கிறோம், விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். ஏன்னா இவங்க கிட்ட வாங்குவங்களை தவிர்த்து கொடுக்கறதுக்கு வந்துட்டு யாருக்கும் மனசு வராது. அது எல்லாரும் பொதுவா நடக்கிறது தானே, நீ என்ன புதுசா சொல்றேன்னு நினைக்காதீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த செட் ஆகாது, இவன் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டானா அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட இருந்து போகக்கூடிய பணத்தை திருப்பி வாங்குறதுக்கும் நீங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். அதுக்கு எதுக்கு கொடுப்பானே, எதுக்கு வாங்குவானே, தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமா இருங்க. எந்த ஒரு விஷயம் தெளிவா இருக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நிதானமா இருக்கிறதுனால எல்லா விஷயங்கள்லயும் மேக்சிமம் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகாம பார்த்துப்பீங்க. ஒரு வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, காசு வரும் அப்படின்னு போக மாட்டீங்க. அந்த விஷயத்த கூட பத்துக்கு பதினோரு முறை யோசிச்சு பதினோராவது முறை தான் அந்த வேலையை வந்துட்டு செலக்ட் பண்ணுவீங்க. தனக்கான எதிர்காலத்த திட்டத்தை வந்து ரொம்ப நிதானமா யோசிச்சுதான் அது வந்து திட்டம் போடுவீங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட முதலாளிக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பீங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு முழு நேரமும் முழு உழைப்பை வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணும்னு பாடுபடுவீங்க. அதே மாதிரி உங்களுடைய நிறுவனத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களா இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை ஆட்களா இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த முதலாளிலாம் கொடுத்து வச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வேலையை நேசிச்சு செய்வாங்க. தன்னுடைய வேலை, முதலாளி கிட்ட என்ன சம்பளத்துக்கு வேலை செய்யறோம் ஏனோ தானெல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் இவங்க கிடையாது. ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அது அவங்களுடைய வேலை மாதிரி அந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா செஞ்சு கொடுத்துருப்பாங்க. நேர்மையின் சிகரம்னு சொல்லாங்க அந்த விருச்சிக ராசியை பொறுத்தவரைக்கும். பொய் பேசுறது, புறம் பேசுறது, பித்தலாட்டம் பண்றது இதெல்லாம் வந்து சுத்தமா தெரியாது. ஆனா முயற்சி பண்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு சுத்தமா வராது. யாராவது தன்னை ஏமாத்த நினைச்சா கூட அவங்கள அடியோடு காலி செய்யறதுக்கு ரெடியா இருப்பாங்க. அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அவங்க கதையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையேன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து கண்ணுக்கு எட்டின வரைக்கும் துரோகியோ எதிரியோ இருக்கவே கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க.
இது ஒண்ணும் தப்பான விஷயம் கிடையாது இல்ல. சோ துரோகியும் எதிரியும் வந்து பக்கத்திலேயே இருக்காங்க அப்படின்னாக்கா அது நமக்கு தானே ஆபத்து, நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு தானே ஆபத்து. சோ அந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்கள்லயும் வந்து நல்லது மட்டுமே இருக்கணும்னு நம்பக்கூடியவங்க. அதனால வந்துட்டு எதிரியோ துரோகியோ பக்கத்துல வச்சுக்கவே மாட்டாங்க, காலி பண்ணிட்டு தான் அடுத்த வேலை. ஆடம்பர முகம் கொஞ்சம் இருக்குதுங்க, ஆசையும் இருக்கு, கோபமும் அதிகம் தான். விருச்சிக ராசிகளை பொறுத்த வரைக்கும் ஆடம்பரமா வாழணும்னு நினைப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான் தன்னுடைய கம்பீரமான தோற்றத்தை வெளிப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆஹ் அதிக கடன் வாங்கி அதே சமயத்துல சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால அவசரப்பட்டு கடனுக்கு வீட்டுக்கு வந்து பொருள் வாங்குறது, இந்த இஎம்ஐ ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா விருச்சிகத்துக்கு சுத்தமா ஒ-, ஒத்தே வராதுதான் முன்னாடி சொன்னேன். கொடுக்கல் வாங்கல் அது எதுவா வேணா இருக்கட்டும், ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிடுவீங்க, அதை விட்டுடுங்க. கடன் அடைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு கடன் வாங்குறது, அந்த கடன் அடைக்கிறதுக்கு இன்னொருத்தர்கிட்ட கடன் வாங்குறது, இந்த மாதிரியான சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி இந்த கடன் விஷயத்துல வந்துட்டு கூடுமான வரைக்கும் அதை விட்டு விலகி நில்லுங்க. மோதல் போக்குன்னு பார்த்தோம்னாக்கா இவங்க நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைக்கிறதுனால சில சமயம் வந்து மத்தவங்க கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும். அதன் காரணமா மேல் அதிகாரியாவே இருந்தாலும் சரி மொட்டைத்தனமா அவங்க கிட்ட வந்துட்டு தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் இதை வந்து சொல்லிடுவாங்க. இதனால வந்துட்டு அந்த இடத்துல இவங்களுக்கு கெட்ட பேர் தான் மிச்சமாகும். அதிகார போக்கோட செயல்படுறதுனால தனக்கு கீழே இருக்கிறவங்கள எல்லாரையும் மிரட்டி உருட்டி வேலை வாங்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரிதான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இதனால முதலாளிக்கு வந்துட்டு இவங்க ரொம்ப வேண்டியவங்களாவும் இருப்பீங்க. சோ முதலாளிக்கு வேண்டியவங்களா இருக்கிறப்போ மத்தவங்களுக்கு எல்லாருக்கும் வேண்டாதவங்களா ஆயிடுவீங்க இல்லையா? இப்போ நீங்க அந்த செய்யக்கூடிய செயல்பாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான இல்ல, உங்க முதலாளிக்கு தான் சாதகமா இருக்கு. இருந்தாலும் முதலாளிக்கும் அந்த வேலையாட்களுக்கும் உறவு வந்து பாத்தீங்கன்னா சுமூகமா இருக்கு. நடுவுல இருக்க நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க. அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. பயந்த சுபாவம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்த நேரமும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் நீச்சமா இருக்கிறதுனால இவங்க மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு வந்து அடிக்கடி தோணிக்கிட்டே இருக்கும். யாரையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களால முழுசா நம்ப முடியாது. இவங்க நமக்கு தப்பு பண்ணிடுவாங்களோ, இவங்க நமக்கு துரோகம் பண்ணுவாங்களோ, இந்த விஷயத்துல நம்ம ஏமாந்துருவோமோ அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு டீப் திங்கிங் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது அலாட்டா இருட ஆறுமுகம் அப்படிங்கிற மாதிரி விருச்சிக ராசி எப்பவும் நம்ம அலாட்டா இருக்கோன்ற பேர்ல தேவையில்லாத சிந்தனைக்குள்ள போயிடுவீங்க. நிறைவு அப்படின்னு பார்த்தோம்னாக்க கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதாங்க விருச்சிக ராசியோட குணம். பாச கொழுந்தாவும் இருப்பாங்க, பகையை தீர்க்கிறதுல பயங்கரமான ஆட்களாவும் இவங்க தான் இருப்பாங்க. கோபம்னு வந்துச்சுனாக்கா வந்து ஒரு எல்லையே இருக்காது, அந்த அளவுக்கு கோபம் காட்டிடுவாங்க. பழக்க வழக்கத்துக்கு உசிரியும் கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டாங்க. காதல் விஷயத்துல மன்மதனா இருப்பாங்க. ஆக மொத்தத்துல இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலயும் குத்தம் குறை சொல்ற மாதிரி ஒரு விஷயம் கூட இல்லை. குறைன்னு பார்த்தோம்னா இவங்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய விஷயம்தான்.
ஏன்னா அந்த கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் தான். ஸோ அதை மட்டும் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்க வெற்றியாளர்கள் தான். அதை எப்படி கட்டுக்குள்ள வைக்கிறது அப்படின்னாக்கா, கோபம் வர்றப்போ ஒரு ரெண்டு நிமிஷம். ஸோ இப்போ நம்ம கோவப்பட போறோம், இந்த விஷயம் வந்துட்டு நமக்கு சாதகமா பாதகமா அப்படின்ற ஒரு அனலைஸ் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். அந்த ஒரு ஆராய்ச்சியோட அந்த அந்த கோபத்தை நீங்க வந்துட்டு ஒரு செகண்ட் அப்படி எதிர்கொண்டீங்க அப்படின்னாவே அந்த கோபம் ஆட்டோமேட்டிக்கா சல்லுன்னு குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு கோபப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமலே போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும், நிதானம் கிடைச்சிரும். விருச்சிக ராசிக்கு ஒரே ஒரு கீ பாயிண்ட் தான் நான் சொல்றோம். வெற்றி மேல வெற்றி உங்களை வந்து சேரணும்னு நினைச்சீங்கன்னா நிதானமா கோபத்தை கையாள கத்துக்கோங்க. நல்லவங்க கெட்டவங்களை புரிஞ்சு நல்லவங்களை பக்கத்துலயும் கெட்டவங்களை தூரையும் விரட்டிடுறீங்க. இருந்தாலும் சில நேரங்கள்ல கெட்டவங்களை நம்பி மோசம் போகியிருக்கீங்க. மோசம் போறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பண விஷயத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய அப்பா அம்மா இவங்க நாலு பேரு மட்டும் உங்களுக்கு பல விதங்கள்ல பக்கபலமா நிப்பாங்க. பயன்படுத்திக்கோங்க. கூட பிறந்தவங்களாவே இருந்தாலும் சரி, உறவுக்காரங்களா இருந்தாலும் சரி, நட்பு வட்டாரமா இருந்தாலும் சரி, நீங்க வைக்கக்கூடிய பாசம் அப்படின்னு உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுல பல விதங்கள்ல நான் சந்தேகப்பட்டு தான் சொல்றேன். நிச்சயமா கிடையாது. யாரையுமே முழுமையா நம்பாத அமைப்பு மட்டும்தான் உங்களுக்கு பலமா நிற்கும். ஸோ சகலமும் உங்களுக்கு நல்லதாவே நடக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா அனுதினமும் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. காலையில எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா முருகா முருகான்னு சொல்லிக்கிட்டே இருங்க. பல விதங்கள்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பணவரவு, நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னீங்க இல்லையா, அங்கெல்லாம் நீங்க கம்பீரமா தோன்றணும்னு நினைச்சீங்கன்னாக்கா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. குமரன் இருக்கிறதுனால உங்களுடைய குறைகள் எல்லாமே காணாமல் போகும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி விருச்சிக ராசிக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நல்ல நாட்களாவே அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறாங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.